வயிற்று பிரச்சனைகளுக்கு தீர்வு தர்றது சுண்டைக்காய். இந்த சுண்டைக்காய் குழம்ப எப்படி செய்யறதுன்னு பாத்திரலாமா? ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ்ல புளி எடுத்து தண்ணி ஊற்றி ஊற போட்டுடணும். இப்போ ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல், மூணு வத்தல், ஒரு ஸ்பூன் சீரகம், அஞ்சாறு வெங்காயம் எடுத்து அரைச்சி கொண்டு வந்து வச்சுக்கணும். குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கணும். சுண்டைக்காயை கழுவி நல்லா குறுக்கா கீறி கீறி எடுத்து வச்சுக்கணும். இந்த இப்படி கீறிக்கணும். சுண்டைக்காய் வயிற்றுல வர்ற செரிமான பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி பெண்களுக்கு வர்ற P C O D ப்ராப்ளத்துக்கும் ரொம்ப நல்லது. இப்போ அடுப்புல குக்கரை வச்சு ஒரு நிமிஷம் ஹீட் பண்ணிட்டு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கணும். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து பருப்பு சேர்த்துக்கணும். அப்புறம் அரை ஸ்பூன் வெந்தயத்தையும் சேர்த்துக்கணும். கடுகு நல்லா படபடன்னு பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த பொரிய ஆரம்பிக்குது. இப்போ ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை சேர்த்துக்கணும். கருவேப்பிலையும் பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச பிறகு கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் இதையெல்லாம் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல வர்ற வரைக்கும் வதக்கணும். இப்போ ஓரளவுக்கு வந்துருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்துக்கணும். நல்லா வதக்கி விடணும். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கின பிறகு கீறி வச்சிருக்க சுண்டைக்காயை சேர்த்துக்கணும். இப்போ நல்லா வதக்கி விடணும். சுண்டைக்காயும் நல்லா வதங்கணும். இப்போ ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும்.
குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கணும். நல்லா வதக்கி விடணும். சுண்டைக்காய் நல்லா வதங்கின பிறகு மிக்சியில் அடித்து வச்சிருக்க வத்தல், சீரகம், தேங்காய், சின்ன வெங்காய விழுத இதோட சேர்த்துக்கணும். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். அப்புறம் நம்ம ஊற வச்ச புளியை நல்லா பிழிஞ்சி எடுத்து அந்த தண்ணியை சேர்த்துக்கணும். மேற்கொண்டு மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கணும். குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்தாச்சு. நல்லா கிண்டி விட்டுறணும். இப்போது குக்கரை மூடி போட்டு மூடிடணும். ரெண்டு விசில் வந்த பிறகு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வைக்கணும். சிம்மில் வச்சுட்டு கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தா குழம்பு நல்லா வெந்துடுச்சு. இந்த குழம்பு நம்ம வயிறு பிரச்சனைகள்லாம் தீக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். சோத்தோடு வச்சு சாப்பிட்டா நல்லா அமிர்தமாக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.